தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு மே மாதம் முதல் தேதி. நாம் அனைவரும் இந்த மே முதல் தேதியை உலக தொழிலாளர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம், உழைப்பாளர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆக முதற்கண் நாம் இன்றைக்கு வயிறார உணவு அருந்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கும், நாம் இந்த உடுத்தியிருக்கக்கூடிய ஆடையை நெய்யக்கூடிய நெசவு தொழிலாளர்களுக்கும், நாம் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் தயாரித்து கொடுக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும், நாம் குடியிருக்கக்கூடிய வீடுகளை கட்டி கொடுக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்களுக்கும், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த ஒரு சிறிய வேலையை செய்பவராக இருந்தாலும் சரி, பெரிய வேலையை செய்பவராக இருந்தாலும் சரி, தொழிலாளர் தொழிலாளர் தான். முதற்கண் அனைவருக்கும் என்னுடைய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த மே ஒன்று என்பதை நாம் ஏன் மே தினம் தொழிலாளர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பது நிறைய பேருக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு குறைவுதான். ஆக இதற்கான பின்னணியிலே எத்தனை லட்சக்கணக்கானோர் ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், எத்தனை புரட்சிகள் நடந்திருக்கின்றன, எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கின்றன, இவற்றிற்கெல்லாம் பின்னால் தான் நமக்கு இந்த மே தினம் கொண்டாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்படி என்னவாக இருக்கும்? ஆயிரத்தி எண்ணூறு பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதி கட்டம். அந்த காலகட்டங்களிலே ரஷ்யா, அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற மிகப்பெரிய நாடுகளிலெல்லாம் நமது இந்தியாவும் உட்படதான் தொழிலாளர்கள் பனிரெண்டு மணி நேரம் முதல் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்ற கட்டாய நிலைப்பாடு இருந்தது. அவர்களுக்கு வேலை பளுவையும் அதிகமாக கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த வேலைக்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்கவில்லை. இது அப்பொழுது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மனத்திற்குள் ஒரு குமுறலாகவே இருந்து கொண்டிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த தொழிலாளருக்கு உரிய வேலை பறிக்கப்பட்டுவிடும், அவருடைய குடும்பம் வறுமை நிலைக்கு சென்றுவிடும். ஆகையினாலே அவர்கள் அந்த பணியினை செய்து கொண்டே இருந்தார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலே ரஷ்யாவிலே ரஷ்ய புரட்சியாளர் லெனின் அவர்கள் தலைமையிலே தான் முதன் முதலாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது எந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அரசு வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இது போல கட்டிடத் தொழிலாளர்கள், நெசவு தொழிலாளர்கள் என எந்த ஒரு தொழிலையும் செய்யக்கூடிய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, பத்து மணி நேரம்தான் ஒரு நாளைக்கு வேலை செய்ய வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய தொழிலாளர்களை எல்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவிலே ஒரு புரட்சி ஏற்பட்டது. அந்த புரட்சியிலே துப்பாக்கி சூடெல்லாம் ஏற்பட்டு ஏராளமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள், ஏராளமானோர் ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள். இந்த புரட்சியை ஆரம்பித்தவுடன் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் ஆகிய அனைத்து நாடுகளிலுமே இந்த புரட்சி துவங்கப்பட்டு விட்டது. அதன் காரணத்தினாலே அரசு ஊழியர்களுக்கு மட்டும் பத்து மணி நேர வேலையும் மற்ற தொழிலாளர்கள் அனைவருமே பன்னிரண்டு மணி நேர வேலையும் செய்ய வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தார்கள். அது நம்முடைய தொழிலாளர்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மணி நேரம் தொடர்ந்து உழைத்தால் அந்த மனிதனுடைய உடல்நிலை என்னவாகும்? பிற்காலத்தில் அவனுடைய உடல்நிலை ஒத்துழைக்குமா என்பதையெல்லாம் இந்த தலைவர்கள் எண்ணி பார்த்து, பத்து மணி நேரம் என்பது பத்து மணி நேரமே அதிகபட்சம், இதில் பன்னிரண்டு மணி நேரம் கட்டாய வேலை என்பது மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகம் என்று மேலும் புரட்சி நடந்து கொண்டே இருந்தது. அந்த சமயத்திலே இந்த புரட்சியிலே இந்தியாவிலே, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே நமக்கென போராடியவர்களுள் தோழர் ஜீவானந்தம் அவர்கள், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவர்கள், பாரதியார் அவர்கள், அதே போல இன்னும் எண்ணற்ற பெரும் தலைவர்கள் வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு தலைவர்கள் நமக்காக ஒருபுறம் ஆங்கிலேயரை எதிர்த்து சுதந்திரத்துக்காக போராடி கொண்டு, மறுபுறம் தொழிலாளர்களுக்காக இந்த எட்டு மணி நேர வேலையை கொண்டு வர வேண்டும் என்று போராடி கொண்டு எத்தனையோ துயரங்களை அனுபவித்து துப்பாக்கி சூடுகளையும் அடிகளையும் உதைகளையும் பெற்றுக்கொண்டு போராடி கொண்டேதான் இருந்தார்கள். அதிலிருந்து அவர்கள் விடுபடவில்லை. எப்படியாவது இதை நாம் மாற்ற வேண்டும் என்ற முயற்சி எடுத்து இறுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதற்கென அனைத்து நாடுகளும் ஒருங்கிணைந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம், அது அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, தனியார் வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் செய்யக்கூடிய ஊழியராக இருந்தாலும் சரி, எட்டு மணி நேரம் வேலை செய்தால் போதும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஏறத்தாழ ஒரு எண்பது நாடுகளில் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. அதன் காரணமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே ஒன்னாம் தேதி நமது தமிழ்நாட்டிலே சென்னையிலே மெரினா கடற்கரையிலே தோழர் சிங்காரவேலன் என்பவர் தலைமையிலே இந்த மே தினம் கொண்டாடப்பட்டது. அது அப்படியே தொன்று தொட்டு இன்று வரை உலக நாடுகள் முழுவதும் இந்த எண்பது நாடுகள், ஏறத்தாழ எண்பது நாடுகளில் இந்த மே தினம் கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கிறது. ரஷ்யா, அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் ஆகிய நாடுகள், இந்தியா ஆகிய நாடுகள் உட்பட எண்பது நாடுகளில் மே தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் சாதாரணமாக உழைப்பாளர் தினம், தொழிலாளர் தினம், மே ஒன்று மே தினம் என்று சொல்லி முடித்து விடுகிறோம். இதற்கு பின்னால் எவ்வளவு புரட்சியாளர்கள், எவ்வளவு தொழிலாளர்கள் தங்களுடைய இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள், ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள், சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். ஆக அவர்களெல்லாம் கௌரவப்படுத்தும் வகையிலே தான் நாம் இந்த மே தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் முதல் தேதியை நமக்காக தியாகம் செய்த எண்ணற்ற தியாகிகளுக்காகவும் தலைவர்களுக்காகவும் நமக்காகவும் இந்த உழைப்பாளர் தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை பதிவு செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நானும் ஒரு தொழிலாளன் என்ற முறையிலே அனைவருக்கும், எந்த தொழில் செய்வராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பேரானந்தம் கொள்கிறேன், பெருமிதம் கொள்கிறேன், கர்வம் கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய சிறந்தாழ்ந்த நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?